ஃபோனில் கரெக்டாக சார்ஜ் இல்லாமல் போனதுனால என்னால் லைவ் எடுக்க முடியல. பாருங்கள், ஆஃப்டர் ரெயின் எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் ஏரியா.
ஹலோ Friends, இதுதான் எங்க ஏரியா.
அப்படியே பாருங்கள், வானவில்
அங்க ரெண்டு வானவில் தெரியுதா?
டபுள் வானவில் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு.
கொஞ்சம் மறைஞ்சு போயிடுச்சு.
ஒன்று வந்து மறைஞ்சிருச்சு, ஒன்று தான் டார்க்காக தெரிஞ்சிட்ருக்கு.
சித்தி பாப்பா உனக்கு போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ.
எங்கடா நம்ம வாத்து?
சித்து எப்படி மேஜி?
ம்
சித்துப்பே, உனக்கு ஒரு கட்டையும் ஒரு பேண்ட் எடுத்து.
ம் கொஞ்ச நேரம் கத்தாதடா, இங்கே பாரு பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் யாரோ பார்க்குறாங்க. யார் பார்த்தாலும் சரி அப்படியே ஒரு லைக் மட்டும் போடுங்க. போட்டிங்க, ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூப்பா. லைக் போட்டீங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா மழை பெய்யும் போது அந்த லைவ் எடுத்திருந்தா ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் அதே வந்து நல்லா வெயில் அடிக்குது. அந்த வெயிலே வந்து செம மழை. ஆனால் மழை வந்து ரொம்ப நேரம் பெய்யல, சும்மா லைட்டாக பேஞ்சுது, உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் அந்த மழை பெஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏரியா பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த மாதிரி க்ரீனான ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். மழை பெஞ்சு முடிச்சோன்னே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சித்துப்போ சித்துப்போ
ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் தென்னை மரம், சாத்துக்குடி. இப்போ நேரம் இது சப்போட்டா, சாத்துக்குடி மரம் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு சப்போட்டா இருக்குது பாருங்க, அங்கே ஒரு இந்த மாதிரி இந்த வயல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், ஃப்ரூட்ஸ், தென்னை மரம்.
ஃப்ரூட்ஸ்.
இதில் ஃப்ரூட்ஸ்லேயே மெயினான வச்சுருக்க எது அதிகமாக வச்சுருக்காங்கன்னா சாத்துக்குடி தான். சாத்துக்குடி ஒரே ஒரு 5 வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த சப்போட்டா இது வச்சுருக்காங்க. நம்மளோட வீட்டோட மாடியில் தான் இருக்கும். நம்ம தோட்டத்திலே நம்ம வீட்லேயே வந்து நிறைய செடிகள் வச்சுருக்கோம். வாங்க காமிக்கிறேன். மாடியிலேருந்து கீழே வந்துட்டுருக்கேன்.
இரு சித்துப்பு, நான் என்ன மட்டும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறேன்.
வா வா வா.
சித்துப்பு எனக்கு ஏன் தெரியுது, நீ என்ன கூட்டு போவ. வாங்க, நல்லா ரெயின்போ தெரியுது.
ஏ அந்த விளக்கு மரம் தான் எடுத்து விடா. நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற நம்ம வீட்டில் பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நட்டு வச்ச அண்ணாச்சி Kollimalai யிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வச்சேன். காய்க்குமான்னு எனக்கே தெரியல, ஆனால் வச்சேன். 2 வருஷத்துல நல்லா காய் காய்ச்சிருக்கு. நம்ம இதில் பாருங்க, ஒரு எல்லோ கலர் ரோஸ் கூட பூத்துருக்கு.
சித்துப்பு அந்த ரெட் கலர் காட்டுல
நம்மள்ட்ட ரோஸ் செடியை நிறைய வச்சுருக்கோம்.
ரோஸ் செடி நிறைய முளைச்சிருக்கு. இது முன்ன ரெண்டு தான் இருந்துச்சு, இப்ப 4 5 வந்துச்சு.
இது இன்னும் பூக்கலை.
எங்க சித்தப்பா டெய்லியும் ஊர் சுத்தம். அதை நான் சொல்லிட்டேனே,
இது பாருங்க, ஒரு மொக்கு விட்டுருக்கு. அங்கே பாருங்க, நம்ம வாத்து, நம்ம வீட்டில் இருக்க வாத்து, பெரிய வாத்து, சின்ன வாத்து பாருங்க, சின்ன வாத்து பாருங்க ஓடுது.
பெரிய அந்த குட்டியா இருந்த வாத்து போன வாத்தி இல்லை இது.
அது முன்னாடி போகிறது வந்து நாட்டு வாத்து, இது பங்களா வாத்து. இது பங்களா வாத்தில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி சாப்பிட்றதுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போடா அப்படின்னா, பட் அது ஃபேஸ் பார்த்தோன்னா எனக்கு அதை கட் பண்ணுறதுக்கே மனசு வரல. ஏய் விட்றா, என் வீட்டில் வளர்ந்துட்டு போட்டு ஆல்ரெடி 2 வாத்து இருக்குது, அதை கூட விட்டுறேன்னு சொன்னேன். 2 நாள் ஆகுது நம்ம வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்து. சைடில் பாருங்கள், கனகாமரம், குண்டு மல்லிலாம் வச்சுருக்கேன், எல்லாம் ஃபுல்லாக காமிக்கிறவாங்க.
குவாக் குவாக்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்த செடி, ஒயிட் ரோஸு, பூ பூக்கல. இப்போ 2 வருஷமாக அந்த செடி இருக்குது வீட்டில்.
ஆனா மொக்கு வச்சிருக்கேன்.
சாப்பிட்டுட்டு வீட்டில் ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த இது சாத்துக்குடி போட்டது அப்படியே பாருங்கள் ஒரு செடியாக முளைச்சிருச்சு. இதை பிடிங்கி எங்கள் காட்டில் வைக்க போகிறேன். அதே போல் தான் மஞ்சள் வந்து பொங்கலுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ஒரு கொஞ்சம் மஞ்சள் இங்கே மிஸ் ஆகி விழுந்தது, ஒரு செடியாக முளைச்சிருச்சு. இந்த வருஷம் பொங்கலுக்கு இதை வச்சு நம்ம பொங்கல் கொண்டாட வேண்டியதான். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா
சித்துப்பே சித்துப்பே
அடுக்கு செம்பருத்தி, மருதாணி செடி காமிக்கலாம்.
மருதாணி செடி.
அந்த அண்ணா செடி பார்த்துருப்பீங்களா? அண்ணாச்சி பழம் காமிச்சேன் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சரி ஓகே கண்டிப்பாக அண்ணாச்சி பழம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 3 செடி பாருங்க இங்கே வச்சிருக்கேன்.
நிறைய செடி வச்சிருக்கோம்.
இங்கே 3 வச்சிருக்கேன், இன்னும் அந்தாண்டி வச்சிருக்கேன், காமிக்கிறேன்.
ஆனா நிறைய புடுங்கி விட்டாங்க.
சட்டை போட்டுவாடா.
முன்ன முட்டை நான்
மருதாணி வீட்டு முன்னாடி வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க, வீட்டு வாசல்லே வச்சிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா
இதில் பாருங்க, எங்கள் வீட்டில் அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டு போட்டோம், மரமாக வந்துடுச்சு. இதை அப்படியே விட்டுட்டோம், சரி இதை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மரமாக வரட்டுன்னு விட்டாச்சு.
சாத்துக்குடி சாத்துக்குடி. இது ஒரு தோட்டம் தான்.
நம்ம வீட்டுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீதிக்கு சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கட்டை மாதிரி கட்டி அதுக்குள்ளே செடியெலாம் வச்சுருக்கோம்.
இது வந்து கலர் ரோஸ்.
கலர் ரோஸ் இல்லை, இது வந்து ஒரு மஞ்சள் கலரில் பூ பூக்கும். போன தடவை இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அப்படி வரும். போன வருஷத்தில் விதை கொட்டினதெல்லாம் ஃபுல்லாக முளைச்சிக்கிச்சு. இதெல்லாம் கனகாமரம் நாங்கள் வச்சோம் வீட்டு யூஸ்க்கு
சித்துப்பு இன்னும் ஒரே
கனகாமரம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை ஊண்டியிருக்கேன். வெள்ளரி பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நாட்டு வெள்ளரி விதை,
சித்துப்பு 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 டேபிள் ரோஸ்.
சொர விதை தானாகவே ஏதோ முளைச்சிருக்கு, அதை அப்படியே விட்டுட்டோம். அப்படியே கீழே கொடி இறக்கி விட்டுக்கலான்னு. இங்கே ஒரு எல்லோ கலர் ரோஸ் இருக்குது, எக்கச்சக்கமான பூ பூக்கும். பட் இன்றைக்கி ஒரு பூ கூட இல்லை. பாருங்க, இங்கே ஒரு அண்ணா செடி கூட வச்சுருக்கேன். அண்ணா செடி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி.
அது கீழே பாருங்க, கீழே இருக்கு சித்துப்பு, கீழேயும் கட்டல.
இங்கே பாருங்க குண்டு மல்லி பாருங்க. இங்கேயும் ஒரு இங்கே 2 வெள்ளரி செடி முளைச்சிருக்கு. பக்கத்துலேயே இப்போ ரீசெண்டாக கத்திரிக்கன்று ஊண்டியிருக்கேன்.
கத்திரிக்கல் அமெரிக்கால வாங்கிட்டு வந்து
சைடில் வந்து வீட்டு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் முளைச்சிருக்கு. இது இங்கே விட முடியாது, இதை பிடுங்கிட்டு போய் காட்டில் தான் உண்ணும். என்னோட காட்டில் என்னோட வயலில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லைவ் நான் போடுறேன். என் வயலில் பாருங்கள் எல்லா விதமான பழச்செடிகளும் வச்சுருக்கேன். இது சன்னமல்லி, அதான் கட் பண்ணி விட்டால் எல்லாம் அரும்பு விட்டுட்டு இருக்கு.
நான் ஒரே ஒரு செடி மட்டும் வைக்கல.
நல்லா பூ பூக்க போகுது கூடிய விரைவில்.
பண்ணை நான் செடி வைக்கல.
பேசுகிறா.
அந்த டான்ஸ் ஆடுறதா?
ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே வீட்டுக்கு அந்த சைடு
ஏ அதாங்க டான்ஸ் ஆடுறதா சித்துப்பு
பின்னாடி பின்னாடி வா.
சித்துப்பு சித்துப்பு.
சித்துப்பு இந்திக்காரங்களே இல்ல தமிழா?
இங்க பாருங்க நம்ம வாத்து.
இது மலையாளம்.
வா பேக் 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 வா பேக் பேக். வீட்டுக்கு இந்த சைடு இங்கே ஒரு மல்லிகை செடி வச்சிருக்கு. இங்கே ஒரு மல்லிகை பூச்செடி இருக்குது.
அது என்ன செடி சித்துப்பு?
இங்கே ஒரு மல்லிகை பூச்செடி இருக்குது.
சித்துப்பு சித்துப்பு ஒரு செடி உத்தி
என்னது அது? நம்ம வைக்காத தானாக முளைச்சது. அப்படியே பாருங்க, வீட்லேயே வந்து புதினா, ஃப்ரெஷ்ஷான புதினா. நம்ம இப்போ டீலாம் வச்சு குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த லெமன் டீக்கெலாம். ஸோ வீட்டிலேருந்தே பறித்து போட்டுக்குவோம். அதே போல் வந்து இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா தும்டி கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. வீட்டில் பெரியவங்களை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த தும்டி கீரைங்கிறது எங்களுக்கே ரேராக தான் கிடச்சிது. அந்த விதையெல்லாம் கொண்டு வந்து நான் போட்டேன். இது பாருங்க, இதெல்லாம் தும்டி கீரை தான். இந்த இடத்துல போட்டால் ஃபுல்லாக தும்டி கீரை நல்லா முளைச்சிருக்கு. இது விதைக்காகவே விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து சாமந்தி செடி, கலர் சாமந்தி செடி கேட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கி வந்து வச்சிருக்கேன்.
கலரா முளைக்குமா? கலர் கலரா. இதுதான் ஏற்கனவே போட்டேன்.
ரோஸ்.
மறைஞ்சு போச்சு சித்து போனால மறைஞ்சே போச்சு ரெயின்போ.
நம்ம வீட்டில் தான் நாட்டு தக்காளி செடி முளைச்சிருக்கு.
இது என்ன செடி?
ஓகே Friends, நம்ம வீட்டில் வந்து இருக்கிறது எல்லாமே ரிவ்யூ பண்ணி காமிச்சிட்டேன். ஆக்சுவலாக மழை பேஞ்சி அந்த வானவிலோட அந்த அதை தான் வீடியோ எடுக்க வீடியோ அதுக்காக தான் லைவ் போட்டேன்.
இன்னும் ஒன்னே ஒண்ணு காமிக்கல.
பட்டு மழையும் போயிடுச்சு, வானவிலும் காணோம். நெக்ஸ்ட்டு லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நானும் அப்ப வரேன்.
நீயும்
அப்புறம் வரேன். Bye bye.
Okay, bye bye, thank you.
இன்னும் இந்த செடி மட்டும் காமிக்கவே இல்லை. வெள்ளரிக்கா இங்க பெருசா முளைச்சிருக்கு.
இன்னும் லைவ் ஓடிட்டு தான் இருக்குது.
லைவா? ஹலோ Friends, எல்லா ஊரோட லைட்டா தெரியுது. இன்னும் கொஞ்சம்.